வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபுச்செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. மருந்து அதிகாரத்துடைய கடைசி குறள் பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட சம்மரைஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறார். ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொன்னால் அதில் என்னெல்லாம் இருக்குது, இந்த நாலு விஷயந்தான் அந்த ட்ரீட்மெண்ட்டுங்கிறது அப்படின்னு ஒரு நாலு விஷயத்தை சொல்கிறார். உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. மருத்துவம்னா ஒரு ட்ரீட்மெண்ட்னா என்ன நினைக்கிறீங்க? ஒரு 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 கோர்ஸ் அப்படின்னா அது என்ன நினைக்கிறீங்க? இந்த நாலு விஷயமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. உற்றவன், நோய் உற்றவன், நோய் உற்றவர் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தயாராக இருக்கணும். அந்த ட்ரீட்மெண்ட் முதல்ல நமக்கு நோய் இருக்குங்கிறத நோய் உற்றவர் ஒத்துக்கணும். ஆமாம், நமக்கு வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னை தயார்படுத்திக்கிறது. நம்ம வந்து எந்த அளவிற்கு நம்பி ஒரு ட்ரீட்மெண்ட்டை தேடுறது, நம்ம நம்ம நம்பணும் இந்த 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 ட்ரீட்மெண்ட்லேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி. அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா நம்மளால் முழுக்க அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. ஸோ முதல்ல உற்றவன் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது தீர்ப்பான். ஒரு டாக்டர், அந்த டாக்டர் வந்து எந்த அளவிற்கு எந்த அளவிற்கு அனுபவம் வாய்ந்தவராக இருக்கார், எந்த அளவிற்கு அவர் அவருடைய அவர் ஞானம் வாய்ந்தவராக இருக்கார், எந்த அளவிற்கு வந்து அவர் இன்வால்வ்டாக இருக்கார் அந்த கேஸில். சில சமயம் நம்ம ஒரு சூப்பர் ஸ்டார் டாக்டரை போய் பார்க்க போவோம். ஆனால் அவருக்கு நமக்கு நம்ம வந்து ஒரு நூறாவது கேஸ் அப்படின்னா அவர் அதில் இன்வால்வ்டாக இல்லை. ஸோ தீர்ப்பானுடைய ஆர்வம் இல்லாத ஒரு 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 மருத்துவமும் வேலை செய்யாது. மூன்றாவதாக மருந்து. மருந்து மருந்துங்கிறது வெறும் நம்ம முன்னாடியே சொல்லி பார்த்தோம். மருந்துங்கிறது ஒரு உணவு உணவாக இருக்கலாம், ஒரு பழக்கமாக இருக்கலாம், ஒரு சப்ஸ்டன்ஸாக இருக்கலாம். இது எல்லாமே மருந்து தான். ஸோ இந்த மருந்துங்கிற ஒரு ப்ராக்டிஸ்க்கு உற்றவன் வேணும், தீர்ப்பான் வேணும், அதுக்கப்புறம் மருந்து வேணும். நாலாவதாக ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்கிறார், உழைச்செல்வான்னு சொல்லி. உழைச்செல்வான்ங்கிறது கேர்டேக்கர், கூடவே இருந்து அந்த மருந்தை கொடுக்கக்கூடிய இந்த இப்போ நம்முடைய ஒரு சாதாரண இதில் யோசிச்சு பார்த்தோம்னா நம்முடைய ஒரு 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 நோயுற்றவருக்கு அவருடைய குடும்பம் தான் அந்த கேர்டேக்கர். இந்த அவர்களும் இந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒரு பாகம்தான். ஒரு கோஆப்ர அன்கோஆப்ரேட்டிவ் என்விரான்மெண்ட்டில் இப்போ நீங்கள் ஒரு இடத்துல உங்கள் உடலில் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, உங்கள் குடும்பமே டெய்லி பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் அதை அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. என்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்க ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உழைச்செல்வானும் அந்த அந்த இடத்துல தேவைப்படுறாங்க. இந்த இந்த இவங்க நாலு பேரும் சேர்ந்தது தான் ஒரு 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 வைத்தியம், ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறதுன்னு சொல்கிறாங்க. மருந்துங்கிறது இந்த நாலும் சேர்ந்தது. இல்லைன்னா குறிப்பிட்டு சொன்ன மாதிரி அந்த அவர் வைக்கிற ஆர்டர், வள்ளுவர் இந்த மாதிரி பட்டியல் போடும்போதெல்லாம் அந்த வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியம். வரிசையில் நம்ம சொன்ன மாதிரி முதல் இது வந்து உற்றான் தான்.
நிறைய நேரம் இந்த மாதிரி நம்ம வரிசை யோசிக்கும் பொழுது ஒரு ட்ரீட்மெண்ட்டில் மருந்து தான் முக்கியம் அப்படின்னு யோசிப்போம். மருந்து இருந்தால் சரியாக போயிடும் அப்படின்னு. இல்லவே இல்லை. அவர் வைக்கக்கூடிய ஆர்டரில் முதல் ஆர்டர் வந்து உற்றவனுக்கு தான். மனதளவில் தயாராக இருந்தால் பாதி நோய் குணமாகுவதுங்கிறது நம் மருத்துவர் மேலேயும் மருந்து மேலேயும் வைக்கக்கூடிய நம்பிக்கையில். இந்த பிளசிபோ எஃபெக்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. நிறைய நேரங்களில் வந்து நிறைய மருந்துகளுக்கு வெறும் மருந்துக்கு பதிலாக வெறும் சர்க்கரை இதை வந்து கொடுத்து டாக்டர் டெஸ்ட் பண்ணால் நிறைய நேரங்களில் அந்த நோய்கள் குணமாயிடுது. அவங்க கொடுத்தது மருந்தே இல்லை. ஒரு ஒரு ரேண்டமைஸ்டு ட்ரையலில் ஒரு பாதி மக்களுக்கு ச வெறும் சர்க்கரை மாத்திரையும் ஒரு பாதி மக்களுக்கு மாத்திரையும் ரியல் மாத்திரையும் கொடுத்தா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் நோய்களுக்கு அந்த நோய்க்குறிகள் சரியாயிடுது. அப்போது நம்பிக்கையும் அலைன்மெண்ட்டுமே பாதி நோய்களை குணப்படுத்தும். நாம் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம், இது பிரச்சனை, இதை சரி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவர் ரெண்டாவது ஆர்டரில் தான் தீர்ப்பவருக்கே வரார். ஆனால் தீர்ப்பவருங்கிறது வந்து மருந்தை விட முக்கியமானவர். மருந்தை விட மருந்தை கொடுப்பவரும் அவர் மேல் நமக்கு வரக்கூடிய நம்பிக்கையும் முக்கியமானது. மூன்றாவதாக தான் மருந்து வருது. மருந்துக்கு அப்புறமும் தவிர்க்க முடியாத ஒன்றா இந்த இந்த கேர்டேக்கருங்கிற உழைச்செல்வான் அவங்களும் கூட வரான். ஒரு என்விரான்மெண்ட் தான் மொத்தமும் சேர்ந்து தான் மருந்தாக இருக்க முடியும். மருந்துங்கிறது ஒரு சப்ஸ்டன்ஸ் இல்லை, மருந்துங்கிறது ஒரு ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு பழக்கமாக கூட இருக்கலாம், அது ஒரு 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 வாழ்க்கை முறை மாற்றமாக இருக்கலாம். எல்லாத்தையுமே அவர் சொல்கிற மாதிரி தோணுது. ரொம்ப ஆழமான குரலாக தான் தோணுது இது. உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. இந்த நாளையும் சேர்ந்து தான் நீ ஒரு மருத்துவத்தை சிந்திக்கணும் அப்படின்னு சொல்றார். அற்புதமான குறள். சிந்திக்கலாம் மனிதர்களே, தொடர்ந்து சிந்திக்கலாம். நன்றி.